திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் keerthi thiruagaval பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எப்பெரும் தன்மையும் எவ்வெவ்வர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி. இதோட பொருள் என்ன அப்படின்னா, யார் யார் எத்தகைய குணமுடையவர்கள், தகுதி பெற்றவர்கள் என்பதை அறிந்து அவரவர் குணத்திற்கும் தகுதிக்கும் ஏற்ற வண்ணம் அவர்கள் இயல்பிலே ஆட்கொண்டருளும் பெருமானே. இதுதான் இதோட பொருள். இந்த ரெண்டு அடியில மாணிக்க வாசகர் படைப்பின் ரகசியத்தையும் பல வழிகளில் நம்ம போனாலும் இறுதியில ஒரு இடத்தில் சேர்ற அந்த இயல்பை பத்தியும் சொல்லியிருக்காரு. இறைவனோட படைப்புகள்ல எல்லாரும் ஒரே மாதிரியாவா இருக்கும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருக்கும். குணத்திலையும் சரி, அறிவு வளர்ச்சியிலையும் சரி வேறுபட்டு இருக்கும். ஒரே சமுதாயத்துல, ஒரே இடத்துல, ஒரே குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரே கொள்கையை பின்பற்றி ஒரே வழியில செல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதே ரொம்ப கடினமான காரியம். எல்லாருமே ஒரே வழியில ஒரே நம்பிக்கையில வாழணும் அப்படின்னா கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி ஒரே அளவான மனம், அறிவு, ஞானம் இதெல்லாம் கொண்டவர்களா படைச்சிருக்கணும். அப்போதான் ஒரே மாதிரி எல்லாரும் இருப்பாங்க. ஆனா செம்மறி ஆடுகளை மாதிரி ஒரே மாதிரியான மனநிலை மனிதர்கள் கிட்ட இல்லை. இறைவன் நம்மளை அப்படி படைக்கல. ஆனாலும் ஒருத்தரோட தன்மை, திறமை, அறிவு இதை பார்த்துதான் இறைவன் ஆட்கொள்வாரா அப்படின்னா அதுவும் இல்லை. அவங்க தன்மையையோ திறத்தையோ திறமையையோ அறிவையோ இதையெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்னு இறைவன் கட்டளையும் போடலை. நம்மளை அப்படியே ஏற்றுக்கொள்வார். அவங்க வழியிலே அவங்கள போக வச்சு இறுதியா அவங்கள ஆட்கொள்வார். இதுக்கு உதாரணமா ரெண்டு பேரை நம்ம சொல்லலாம். கண்ணப்ப நாயனார், நந்தனார். கண்ணப்ப நாயனார் கதை எல்லாருக்கும் தெரியும். கண்ணப்ப நாயனார் முற்பிறவியில அர்ஜுனராக இருக்கார். மகாபாரத போர்ல அபிமன்யுவை கொன்னவங்களை நான் கொல்லாம விடமாட்டேன் அப்படின்னு சபதம் செஞ்சு சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணுவார். அப்போ பன்றி ரூபத்துல ஒரு அரக்கன் தவத்தை கலைக்கிறதுக்காக வருவான். இதனால அர்ஜுனன் பன்றியை கொல்ல அம்பு எய்வான். அதே சமயத்துல வேடவன் மாதிரி சிவபெருமானும் அங்க வந்திருப்பார். அவரும் அம்பெய்வார். அப்போ அம்புப்பட்டு அந்த பன்றி இறந்துடும். அர்ஜுனன் தன்னோட அன்பாலதான் பன்றி இறந்தது அப்படின்னு அந்த வேடுவன் கூட சண்டை போடுவார். வேடுவர் குலத்தையும் திட்டுவார்.
அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை வரும். இப்படி இருக்கும்போது சிவபெருமான் ஒரு கட்டத்துல தன்னோட திருவுருவத்தை காட்டுவார். அர்ஜுனன் தன்னோட தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு சிவபெருமான் கிட்ட இரண்டு வரங்கள் கேட்பான். பாசுபத ஆயுதத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்பார். இன்னொரு வரம், நான் எப்பவும் உன்னை மறக்க கூடாது அப்படின்னு வரம் கேட்பார். சிவபெருமான் பாசுபத ஆயுதத்தை அர்ஜுனனுக்கு கொடுத்து உனக்கு அடுத்த பிறவியில இந்த வரத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீ வேடன் குலத்தில் பிறந்து வேடனாக ஒரு பன்றியின் காரணமாக காளஹஸ்தியில் என்னை கண்டு முக்தியடைவாய் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி அடுத்த பிறவியில திண்ணன் என்ற பெயரோடு வேடுவர் குலத்தில் பிறந்த கண்ணப்பன் படிப்பறிவு இல்லாதவன். பக்தி, பூஜை, வேதம், ஞானம் இதை பத்தி எதுவுமே தெரியாது. இறைவன் மீது அவனுக்கு ஒரு பேர் அன்பு மட்டும் இருக்கும். இறைவனுக்கு பன்றிக்கடை படைப்பான். வாயால நீரை நிரப்பி சிவலிங்கத்தின் மேல துப்பி அபிஷேகம் செய்வான். சிவலிங்கத்தின் கண்ணில இருந்து ரத்தம் வழியுதுன்னு தன்னோட கண்ணையே கொடுத்ததுனால திண்ணன் கண்ணப்பன் அப்படின்னு அழைக்கப்படுறார். மாணிக்கவாசகர் கூட சொல்லியிருப்பார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தென்னை வா என்ற வான்கருணை சுண்ண பொன்னிற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அதாவது கண்ணப்பனுக்கு ஈடான அன்பு என்கிட்ட இல்லாட்டியும் கூட இறைவன் என்னையும் ஆட்கொண்டருளினார் அப்படின்னு திருக்கோத்தும்பியில குறிப்பிடுவார் மாணிக்கவாசகர். இப்படி எந்த கல்வி அறிவும் ஞானமும் இல்லாத கண்ணப்பரை இறைவன் ஆட்கொண்டார். அதே மாதிரி திருநாளை போவார் நந்தனாரான கதையும் நமக்கு தெரியும். தாழ்ந்த குலத்தில் பிறந்ததுனால அவரால் கோவிலுக்குள்ள போக முடியாது. அதனால கோவிலுக்கு வெளியில நின்று சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாரு. ஆனா சிவபெருமானை வெளியில இருந்து பார்த்தா நந்தி மறைச்சிட்டு இருக்கும், பார்க்க முடியாது. திருப்புன்கூர்நாதன் நந்தியை விலகுமாறு செய்வார். தில்லை கூத்தனே, பிறப்பில் இழிவு எதுவும் இல்லை, நீ உள்ளே வரலாம் அப்படின்னு அவருக்கு ஆணையிட்டிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்ய மாட்டார். அதுக்கு மாறா அவரோட கனவுல வந்து இப்பிறவி போய் நீங்க எரியின் இடை நீ மூழ்கி முப்பொறி நூல் மலர்மாரோடு முன் அணைவாய் அப்படின்னு சொல்லியிருப்பார். இறைவன் நந்தனாரை மட்டும் ஏத்துக்கல, அவரோட தாழ் உணர்ச்சியை போக வைப்பார். அவரோட மனசுல இருந்த அந்த தாழ் உணர்ச்சியை போக்கி அவரை தீக்குள்ள போக வச்சு வெளியில வரும்போது புது பிறவி எடுத்த உணர்வையும் அவருக்கு கொடுத்திருப்பார்.
அப்போ இறைவன் எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர். தன்னோட பக்தர்களுக்காக அவங்க விருப்பப்படியே அவங்க இயல்பிலேயே போய் அவங்களை ஆட்கொண்டிருப்பார். இறைவனோட கருணையே கருணை. இதைத்தான் மாணிக்கவாசகர் திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல எப்பெரும் தன்மையும் எவ்வெவ்வர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.